பாலியல் பலாத்காரத்திற்கு ஆளான கும்மிடிப்பூண்டி சிறுமிக்கு நீதி கேட்டும் குற்றவாளிகளை பிடிக்க திணறும் திமுகவின் காவல்துறையை கண்டித்தும் கோவையில் அதிமுகவினர் பதாகைகளை ஏந்தி எதிர்ப்புகளை பதிவு செய்தனர். முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணியின் வழிகாட்டுதலின் பேரில் கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள தொண்டாமுத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் கோவை புறநகர் தெற்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் ராஜ்குமார் தலைமையில் எம்ஜிஆர் இளைஞரணி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழக துணை செயலாளர் மணிமேகலை, பொருளாளர் கருப்பசாமி, பகுதி கழக செயலாளர்கள் மதனகோபால், விஸ்வநாதன், எஸ் எம் உசேன், செல்வராஜ், கௌதம் மற்றும் இலக்கிய அணி செயலாளர் லட்சுமிகாந்தன் உட்பட கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் திமுகவின் நான்கு ஆண்டுகால மக்கள் விரோத செயல்பாடுகளையும் இன்று தமிழகத்தை நாசம் செய்யும் போதைப் பொருட்களின் நடமாட்டம் குறித்தும் கோபத்திற்குள்ளாகி இருக்கும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் தொல்லைகள் மற்றும் சட்டம் ஒழுங்கு சீரழிவு உள்ளிட்ட திமுகவின் அவலங்களையும் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் பொற்கால ஆட்சி குறித்தும் மக்களிடம் கொண்டு சேர்க்கும் விதமாக மாவட்டம் முழுவதும் தொகுதி வாரியாக தெருமுனை பிரச்சாரம் நடத்துவது என்று இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கும்மிடிப்பூண்டி சிறுமி கொடூர பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் சிறுமிக்கு நீதி கேட்டும் குற்றவாளிகளை பிடிக்க முடியாமல் திணறி வரும் திமுகவின் காவல்துறையை கண்டிக்கும் விதமாகவும் பதாகைகளை ஏந்தி சாலையில் நின்று தங்களது எதிர்ப்புகளை பதிவு செய்தனர்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியெனவே நடந்தவன்.